இது என்னடா கொடுமையாக இருக்குது, அப்புறம் எதுக்கு மீடியாவுக்கு வரணும் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் குரேஷியோடைய ரசிகர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, cook with comali நிகழ்ச்சி மூலயமா ரொம்பவே பிரபலமானவர் தான் kureshi. அண்ட் இப்போ இந்த பர்டிகுலர் சீசன் 5ல் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிக ஃபேமஸ் ஆயிட்டாரு. அவருடைய கோமாளித்தனம், அவர் மற்றவங்களை என்டர்டெயின் பண்ணுற விதம்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு இல்லையா? ஸோ சமீபத்தில் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில், ஒரு இன்டர்வியூவில் அவங்கக்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஏதாவது ஒரு கமெண்ட், உங்களுக்கு வந்த கமெண்ட்டை பார்த்து நீங்கள் பயங்கரமாக சிரிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, cook with comali இந்த சீசன் 5 நிகழ்ச்சியில் ஃபஸ்ட்டு பேரப் ஆனது shalin zoya கூட தான் நான் வந்து பேரப் ஆனேன். அதை பார்த்துட்டு TTF vasan அண்ணன் ஆள் மேலேயே கை வச்சிட்டியா, எங்கள் அண்ணனுக்கு துரோகம் செய்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் TTF வாசனுடைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் சும்மா சமையலில் தாங்க பேரான, வாழ்க்கையில் இல்லை அப்படின்ட்டு நான் நிறையாவே சொல்லிட்டேன். ஆனாலுமே TTF vasan ரசிகர்கள் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து மிரட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அது ஒன்றும் அவ்வளோவா பிரச்சனைலாம் இல்லைங்க, கூலாக அப்படின்னு வந்து சொல்லிட்டு முடிச்சுட்டாரு. பட் இருந்தாலுமே இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் தெரிந்து தானே மீடியாவுக்கு வந்தாங்க, அப்புறம் எதுக்கு ஒரு சின்ன ஒரு குக் நிகழ்ச்சியில் வந்து ஒரு பேரப் கூட ஆக மாட்டாங்களா கோமாளி கூட அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ரசிகர்கள், அதுவும் குரேஷியோடைய ரசிகர்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.